வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சரஸ்வதி நமசுபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பௌத்துவே சதா. இன்று நாள் வியாழக்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று அதாவது மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை ராகு காலம். இன்று காலை அதிகாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நல்ல நேரம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம், கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். சந்திரன் மிதுனத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று புதன் மற்றும் சுக்கிர பகவான் விருச்சிகத்திலும் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் தனு ராசியிலும் பிரவேசிக்கின்றார்கள். கும்ப ராசியில் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். இன்றைய நாளில் உள்ள பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு அதாவது சந்திரனுடைய நிலை மற்றும் அஷ்டமஸ்தானத்தில் புதன் மற்றும் சுக்கிர பகவானினுடைய நிலை இவையெல்லாம் கணக்கிடும் பொழுது குறிப்பாக ஏஜென்சிஸ் லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் நிச்சயமாக கிட்டும். அதுவும் குறிப்பாக ரியல் எஸ்டேட், கமிஷன்ஸ் துறை, பில்டிங் பில்டர்ஸ் இவர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம். ஆர்கிடெக்சர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் மிக அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. அதுவும் இன்று அதிகமான ஒரு ஒரு நல்ல ஒரு பிளான், ஒரு ப்ராஜெக்ட் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் ஆன்லைன் பிஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய கணினித்துறையில் இருப்பவர்களுக்கும் மிக அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளதுங்க. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடம் என்று பார்க்கும்போது களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வீற்றிருக்கின்றார். உடன் புதன் பகவானும் இருக்கின்றார்.
இதன் காரணமாக உங்களுக்கு அதுவும் குறிப்பாக எதிர்பார்த்த ஒரு வருவாய், அதாவது வரவேண்டிய பணம் நிச்சயமாக வந்து சேரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்று உறவினர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அவரிடம் கவனமாக இருப்பது மிக நல்லது. அதாவது மௌனம் மௌனமாக இருந்தால் பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க வழி உண்டு. இன்று பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை பார்த்து மனமகிழ்வீர்கள். உங்களுடைய திருமணம் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது மிக உத்தமம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன் பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது விருச்சிகத்தில் சுக்கிரனுடன் இணைந்து உள்ளார். இதன் காரணமாக தாங்கள் பிள்ளைகளை பற்றின கவலைகள் வந்து போகும். உங்கள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது அவர்களுடைய திருமண வாழ்க்கை பற்றியோ அல்லது வந்து அவர்களுக்கு திருமணம் இன்னும் நடக்கவில்லை என்ற ஒரு ஏக்கங்கள் நிச்சயமாக வரும். ஆனால் இன்று சந்திரனுடைய நிலை கோச்சாரத்தில் மிக அருமையாக உள்ளதால் உங்களுக்கு அதாவது அவர்களிடம் இருந்து நல்ல ஒரு செய்தி வந்து கிட்டும். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி நிச்சயமாக அமையும். உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் இரண்டும் இணைந்து உள்ளதால் அதாவது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் அதிபதி யார் என்று பார்க்கும்பொழுது சுக்கிர பகவான், அவர் உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். பலவிதமான அதாவது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு பட வாய்ப்புகள் கிட்டும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் அவரும் அருமையாகவே வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக வந்து போகும். எப்படி என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சந்திரன் அவர் வந்து விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சுப விரயங்களுக்கு இடம் உண்டு. கல்வி கட்டணம் செய்வது மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக அமைவது, அதற்குண்டான செலவினங்கள் மற்றும் உங்களுடைய தொழிலுக்குண்டான முதலீடுகள், இவ்வாறான சுப செலவுகள் வந்து போகும். இன்றைய தினத்தில் பங்குச்சந்தையில் கொஞ்சம் பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உள்ளதால் மனைவி வழி உறவினர்களிடம் மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். இதன் காரணமாக பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக கிட்டும். அதுவும் குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் இன்று ஒரு ஏதுவான ஒரு காலகட்டம். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது பன் நான்காவது இடத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உள்ளதால் வீடு வாகன யோகங்களும் இன்று உண்டாகும். இன்றைய தினத்தில் நீங்கள் விரும்பிய அதாவது ஒரு விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் மிக அருமையாகவே உள்ளார். அதுவும் குறிப்பாக உபஜயஸ்தானத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். பணவரவு மட்டும் கொஞ்சம், அதாவது அங்கங்கே தடை தாமதத்துடன் வந்து சேரும், நிச்சயம் வந்துவிடும். இருப்பினும் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் அணுகுவது நல்லது. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் உங்களுக்கு விபரீத ராஜயோகமும் உண்டு. அதாவது திடீர் என்று ஒரு தொகை வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தினத்தில் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதுவும் குறிப்பாக தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இன்று பலிதமாகும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அதாவது உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த பயணத்தால் நிச்சயமாக நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். உங்களுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்தில் உள்ளதால் பிதிர் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவுவர். அவர்கள் உங்களுடைய தொழிலுக்கும் உறுதுணையாக இருப்பர். ஒரு சிலர் உங்களுக்கு நல்லதொரு ஆலோசனைகளும் கொடுப்பர். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய தனாதிபதி தனஸ்தானத்தில், அதாவது செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் இருவரும் இணைந்து இருப்பதால் பலவித நன்மைகளை நீங்கள் ஈட்டுவீர்கள். குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் மற்றும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு முன்னேற்றங்கள் நிகழும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். மற்றும் இன்று வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வில்லங்கங்கள் ஏதாவது இருந்தால், பட்டா மாற்றுதல் இவ்வாறான அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஏதாவது இருந்தால் இன்று அதனை பூர்த்தி செய்து கொள்ள ஏதுவான ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இன்று கணவன் உங்களுடைய சொல்லை தட் அதாவது தட்டி கேட்காமல் உங்களுக்குண்டான மதிப்பினை நிச்சயம் கொடுப்பார். நல்ல ஒரு உறவும் அதாவது ஒரு புரிதலும் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான் அவர் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் அவர் விரயஸ்தானத்தில் சுக்கிரனுடன் இணைந்துள்ளார். இதன் காரணமாக கணவன் மனைவி உறவு மற்றும் புரிதல் மிக அருமையாகவே உள்ள இருக்குங்க. ஒரு சிலருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக இன்று சுபகாரிய சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்தினால் மிக ஏதுவானது.
இன்றைய தினத்தில் முக்கியமாக பார்க்கும் பொழுது உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது புதன் பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக நிச்சயமாக அந்த ஏஜென்சிஸ், கமிஷன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபங்கள் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் பலவித நன்மைகள் நிச்சயம் நிகழும். குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கும் மற்றும் கணினித்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லதொரு லாபகரமான ஒரு சூழலை இன்று நீங்கள் எட்டுவீர்கள். இன்று புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள் மற்றும் ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய புதிய திட்டங்கள் உங்களுக்கு கைக்கு கிடை கிட்டும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் அதாவது சனி பகவான் ஆட்சி பலத்துடன் இருப்பதும் மற்றும் சந்திரனுடைய நிலையும் உங்களுக்கு அருமையாகவே உள்ளது. இதன் காரணமாக தங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றமும் அவர்களுடைய இனிப்பான சில செய்திகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் உள்ளதால் உங்களுடைய பிதிர்வழி உறவினர்கள் மற்றும் பிதிர்வழி சொந்தங்கள், பிதிர்வழி சொத்துக்கள் அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக அமையும். அதாவது இதுவரை வழக்கு வியாஜ்யங்களில் இருக்கக்கூடிய அதுவும் கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அதாவது உபஜயஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கக்கூடிய விற்பனை பிரதிநிதிகளுக்கு நல்லதொரு லாபங்கள் நிச்சயம் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக கிட்டும். எப்படி என்று பார்க்கும்பொழுது ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் மற்றும் அவர்களுக்கு உண்டான பாராட்டும் நிகழப்பெறும். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கெல்லாம் நல்லதொரு வழக்குகள் வெற்றியாகி அதுக்குண்டான ஒரு பாராட்டும் இன்று நடக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் திருமணமாகாத மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.